பந்தமற்ற தூயன் நான் பாண்டவர் சகாயன் நான் பாண்டவர் சகாயன் நான் பாண்டவர் சகாயன் நான் பஞ்ச யான் பஞ்ச பஞ்சலன் பரிசுத்த நிக்காலனந்தன் பார்த்தன் சாரதியான தீர்த்தன் சனாச்சலன் ஜவகித மைந்தன் ஸ்ரீதர கோவிந்தன் ஜவகித மைந்தன் ஸ்ரீதர கோவிந்தன் ஸ்ரீதர கோவிந்தன் ஸ்ரீதர கோவிந்தன் தேவனே நான் தேவ தேவர்க்கு வசுதேவன் சஜயனான சின்னன் கங்காமலர் கண்ணன் சங்கு சக்கர கையன் சாது கேட்கும் மெய்யன் சங்கு சக்கர கையன் சாது கேட்கும் மெய்யன் சாது கேட்கும் மெய்யன் சாது கேட்கும் மெய்யன் சகல சகல பரிபூரண அகில குங்குங்கரண சந்த பிரதண்டமுடன் அண்டங்களை உண்டவன் மாதவன்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா, கோவிந்தா,
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்த வந்த கோவிந்தா, கோவிந்த வந்த கோவிந்தா,
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோய் உண்டா கோய் உண்டா கம்முரா சின்ன பையா கம்முரா, கோய் உண்டா கோய் உண்டா.
எப்போ எப்பா
டேய் எங்கடா பாருங்க கும்பிடா.
எங்க தெரியுமா போறோம்?
ஆ அது நான் கையில வட மாதிரி மாட்டாடுறேன்.
திருத்தணி போறோம். சின்ன பையா,
ஓ
இரு அது வச்சு எடுத்துருவாங்க. கொஞ்சம் நில்றாங்க. நீ யாரு?
அவங்க புள்ள பையன், சின்ன பையன்
சின்ன சின்ன பையன், சின்ன பையன், சின்ன பையன் இருக்கான்.
பெருமாளாட்ட வயசாகிதான் அவன் முள்ளன்னு சொன்னா என்ன ஒத்துவாங்களாடா நீ? சரி இது இது பகவான் பார்க்க வர வலையில் நான் அது அதுனா அத்தனை அத்தான் அவனுக்கு பாயின் பண்றேன்.
பகவான யாரியா
என்ன பெருமணி மாதிரி பா பகவான் எங்க பாருங்க பா, பகவானை பார்க்க போறீங்க.
பகவானை பார்க்க திருத்தணி போறோம்.
அப்படின்னு முருகரை பார்க்கறது
இல்ல, அங்கதான் பெருமாள் இருக்கிறாரா?
எங்க திருத்தணில.
ஆமா
அப்ப திருப்பதியில
முருக பெருமான்
முருகர்
உங்க ரெண்டு பேரும் ஒரு உடம்புல வந்துக்கிறீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
பகவான் பாத்துக்காரு.
ஆமா ஆமா இல்லப்பா. ஆமா என்ன பிரார்த்தனை?
எனக்கு பெரிய பிரார்த்தனை.
ஆ என்ன இந்த பிரச்சனை இருக்குமா? ஆ ஆஹா அடடே நீ கூத்தாடிங்கன்னா எங்கேயோ ஒன்று பிறந்துக்குது, தப்பு கிடையாது.
ஆ, என் பொண்டாட்டி பசங்குது, எனக்கு பசங்க இல்லையே. ஆமா.
உனக்கு பிறக்கல.
ஆ, என் பொண்டாட்டி பசங்குது, சத்தியமா சொல்ற, எனக்கு குழந்தையே இல்லை.
ஆ ஆஹா அதான்டா ரெண்டு பேரும் இன்பத்திலேயோ துன்பத்திலேயோ ஒன்னா சேர்ந்தாதான் குழந்தை பிறகும்.
ஆ, ஆமாம்
உன் முண்டாட்டி கொண்டி குழந்தை பிறந்துக்கிறான்னா ஏதோ யாரோ எதிர் வீட்டுக்காரன் தடமாச்சுக்கிறான்.
ஆமாம். எதிர் வீடு இல்ல, எங்க அண்ணன் விட்டு வந்து பக்கத்து வீட்டுக்காரனா எங்க அண்ணனா.
ஆ டேய் உங்க ஒன்னனே என்ன மாதிரி. சரி ஏன்னா திருப்பதியில் எடை எடைக்க காசு போடுறேன், தங்கத்தை போடுறேன், வெள்ளியை போடுறேன்னு சொன்னா குழந்தை பிறந்து போகுது.
ஆமாம். ஆ, வீட்டு விட்டு போய் பதிமூணு மாசம் ஆகுது வீட்டு விட்டு போய் நான் வீட்டுக்கே பார்த்துல கூத்தாடுறது சாப்பிடுறது இப்படியே கூத்தியே தான் போய்ங்கிறேன்.
சரி. ஆ ஆஹா வீட்டுக்கு போகிறது கிடையாது. ஏ ஆ ஒரே கோயில் கோயிலாக போகிறேன், அப்படியே போயிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ, திடீர்னு திருப்பதி கிட்ட போன மாதிரியா திடீர்னு போன அந்த வீட்டுல இருந்து.
ஆ ஆ உனக்கு யாரு?
ஆ, நல்ல செய்தி, நல்ல செய்தி தான்மா.
யாரு? ஆ நல்ல சமாச்சாரம்.
ஆ, சிவா சிவா.
ஆஹா சிவா நான் சொல்றேன்னு கோயிச்சுக்காரு.
ஆ,
நீ விறுவிறுன்னு சொன்னீங்கன்னா ஜனத்துங்களுக்கு புரியாது. நீ நிதானமாக சொல்லு, நீயே வேகம். ஏன்னா உனக்கு கடிகார வேகத்தில் ஒரு சிறப்பு பேர் டிவிலாம் கூட உனக்கு பிரமாதம் வந்துங்க.
அப்படி இருந்தாலும் என்ன செய்தி கேக்குறியா?
ஆ ஆ ஆ பதிமூணு மாதம் வீட்டுக்கு போவாதுன்னு குழந்தை பிறந்துக்குது பாரு.
சிவா சிவா, உனக்கு அருமையாக ஆண் பிள்ளை பிறந்து விட்டது. ஆ,
அப்போ தெரிஞ்சுங்கப்பா, பதிமூணு மாதம் வீட்டுக்கே போகலையா, கோயிலுக்கு போறானா கூட்டுக்கு போறானா கோயிலுக்கு போறானா குழந்தை பிறந்துக்குது ஒரு ஆம்பளை பையன்.
ஆமாம் ஆமா.
அப்போ எதிர் வீட்டுக்காரன் கூட்டு வச்சோன்னான்னு நினைக்கிறேன். நான் நான் இருக்கக்கூடாது அந்த குடும்பம்.
எதிர் தாத்தா வயசாகுது உனக்கு.
தாத்தா வந்தா என்ன பார்த்தா பார்த்தா
சின்ன பையா சும்மா கை சப்பாதுடா.
எப்பா
எப்பாவா? இல்ல அப்பான்னு கூட சொல்ல தெரியும். எப்பா ஏன் போடுறான்?
அப்பா
ஆ அது சொல்லு. ஆ சரிப்பா.
ஆ அருமையாக.
ஆ பொழுது வருது வச்சு.
ஆமா, பகவானை பார்க்க நானும் எங்க சின்ன பையனும் திருப்பதி போறோம்.
ஆ பார்க்க. ஆ ஆ உன் பேர் என்னப்பா?
என் பேரு கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி.
ஆமா.
இல்லை, சாமியார் பேர் வைக்கிறது கோவிந்தசாமி, பெருமாள் சாமி, முன்சாமி ஆ அப்படின்னு வைக்கிறது நல்லதுதான்.
நாராயண சாமி. ஆமா ஆமா.
இப்ப கோவிந்தசாமி உனக்கு ஏதாவது பிரார்த்தனைக்குதா?
ஓ ஆமா, எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணல.
என்ன பிரார்த்தனை? ஆ
ஐயா எங்க அப்பாவை கேட்டுக்கிறேன், கல்யாணம் பண்ணா பண்ணிட்டோம், இல்லைன்னா எங்க அக்கா இஷ்டம் முடிவுன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ பண்ணட்டும்.
அட பாவியா,
ஏய், உங்க அப்பா கல்யாணம் பண்ணலன்னா உங்க அப்பா உன்னோட சின்ன ஆளாகிறான்.
ஆமா,
நீ உங்க அம்மாவே இட்டு முடு, உங்க அக்காவெல்லாம் இட்டு போகாதே.
நீ
என்ன?
குழந்தை சின்ன பையா,
சொன்னா இஷ்டம் போயிடுவேன்.
ஆ
அம்மா வீட்டு போவாத.
ஆ
அங்க அத்தைல அத்தை சின்ன விடுக்குது, அங்க இட்டு முடியாத குழந்தைய.
எங்க அப்பா சாப்பிடல, எனக்கு குழந்தைக்கு போட்டு போட்டு வந்தாரு, நான் உப்பிட்டேன் நான்.
ஆ நல்லா அறிவுடா அவனுக்கு.
ஆமா
தீனி சொன்னா ஊப்பிடுவியா?
ஆமா
இல்ல தீனி கிடையாது.
அட அட எருமாட்டுக்கு பிறந்தவன.
என் பையனுக்கு ஆறு ஏசா ஊத்தி ஊத்தி வளர்த்துட்டேன்.
சரி, பகவானை பார்க்கணும்.
ஆமா.
வேற வராரு பாரு, அவரு கூட பகவான் பார்க்கறது நம்மளுக்கு நடப்பார் ராஜ நட. ஏன்னா சுபதிர கல்யாணம்னா நல்ல பாட்டுலாம் நிரம்பன கூத்து, ஜனம் ஈ முக்கிற மாதிரி முக்கிது அப்படியே.
ஆமா கண்டிப்பாக.
என்ன கோயிலில் வந்து சாப்பிட்டு அன்னதானம் போடுறாங்க.
ஆமா ஆமா
சாப்பிட்டு ப பத்துவங்க ஒரே ஒரு பொம்மாட்டி தான் உட்காந்து பார்க்குது நடுமத்தி.
ஆமா.
பார், ஒன்னே ஒன்று தலை காட்டுதா பார், ஒன்று பார், ஒன்று மேலே பத்துங்கத்து மேலே தலைகாணி வச்சு பார்.
ஆஹா, மெத்து மெத்து தெரிஞ்சு போச்சு.
கேட்டா ஆ அதோ ஒரே ஒரு பாப்பா பாருங்க. அது கொஞ்சம் வெளியூர்லேருந்து வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இல்லை அதுக்கு அன்னதானத்தில் சாப்பிடலையா? என்னடா அப்புறமாக இந்த பத்து ஆம்பளையும் இந்த உக்காந்துங்கிற பத்தா பேருக்கு தான் கூத்து ஆடுறோம். நூற்றி ஐம்பது பொண்ணு வந்துக்கிறாங்க, பூரா சாப்பிட்டு தூங்குதாடா. சரி கரெக்டா.
பகவானை பார்க்க திருப்பதி போறோமா நாங்க?
ஆ ஏம்பா திருப்பதி வேணா களத்தூர் கிராமத்தில்
ஆ
ஆமா,
பகவான் இந்த பத்தெட்டு பதினெட்டு நாள் மகாபாரதத்தில் அழகா இங்க வந்துட்டு இருக்காரு.
பகவான் வந்துட்டாரா?
அவர் யார் பஸ் சார்ஜ் கொடுத்தாங்க?
ஆ பஸ் பேர் சொல்லியோ குறுக்கு குறுக்கு பேர் சொல்லு. நான் அப்படி டான்ஸ் எல்லாம் போட முடியல. கல்யாணத்துக்கு வச்சுக்கிற மாலையை தான்
பகவானை காட்டுகின்றாயா?
பகவானை பார்க்கணும்னா இதே களத்தூர், நெல்வளையம் களத்தூர்.
ஆமா, களத்தூர்.
அது முன்ன பேர் என்ன பேரு?
ஆமாயா.
நெல்வளையம் களத்தூர்
என்ன தஞ்சாவூர் மாதிரி இதுக்கு ஒரு பேர். இந்த களத்தூர் கிராமத்தில்
ஏய்
கிராமத்தில் அப்படி ஆகட்டும் சாமி.
பகவானை காட்ட காட்டுற முடியாங்க. உண்மை உண்மை. ஏய், ஏற்கனவே ஒன்று ஏறி போறது மேலே சொல்றாங்க. இங்கே உட்காந்து எல்லாம் ஆகாது. ஏறி மேலே உட்கார ஏற்ற முடியாது. எங்க போனாலும் உட்காந்துருந்தா பெஞ்சில் கூட உட்காந்துக்கோ.
பகவானை காட்டுறியா?
டேய், இதை பெருமாளுக்குன்னு கட்டின உண்டி டப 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 ரெண்டு வாரம்.
ஆ ஆ ஆ
டேய் மாறி அப்படி கேட்டு வை. கல்யாணத்துக்கு பூரா கொடுத்து பாருங்க. வாங்க மாலை கூட உங்களுக்கு கேஸில் கரெக்டாக இருக்கும். ஓடியா வாங்க.
கோவிந்தா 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 ஓடுடா ஓடுடா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய் இருங்கடா. யாருன்னா இது பாரு கோயிந்தா போட்டுன்னு ஓடுவானா? என்னடா பலி ஓடுறானா? அவங்க கூட ஓட மாட்டான்டா அப்படி. ஏடா
ஓ
பெருமாள் மேல பக்தி ஆகி போச்சு.
உங்களுக்கு எவர்ரா கோயிந்தா கோயிந்தான்னு இப்படி ஓடினா கூட பரவாயில்ல.
ஆமா.
ஊராங்க பார்க்கலாம் ரெண்டு பேரும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சரி, அவனுக்கு நீ வாச்சாரா உனக்கு அவன் வாச்சாரா?
இதான் வாத்தியாரு
யாருக்கு வாச்சார் ஓடுனதுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? ஒரு வண்டி பவுடர் எடுத்து போட்டுக்கிறேன். நாலு ராத்திரி கூத்துக்கு போடலாம். யார் போட்டது தெரியலாம்?
குருநாதர்.
யார் குருநாதர்?
ஹலோ.
நான் பெற்ற இன்பமே.
குருநாதர். போய் சுத்து உள்ள வா.
கோவிந்தா
கோயிந்தா கோயிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோயிந்தா ஓடியா
கோவிந்தா
கோவிந்தா
கோயிந்தா கோயிந்தா ஓடியா
கோவிந்தா கோவிந்தா
ஐயோ
கோயிந்தா ஓடியா ஓடியா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
ஆ நில்லுங்க.
கோவிந்தா.
இருறா அப்படி நில்லுங்க ரெண்டு பேரும். எவன் வாரம் அன்னாட ரோதனை ஆகுது.
நேத்துக்கா?
வாஜார ஒரு நாளைக்குனா கட்டிக்கார வாசேன் நானே பிரியா அவங்களே அனுப்பிச்சிட்டு இன்னைக்கு இவன் தான் புல் கட்டிக்காரன்.
ஆமாம்.
என்ன நீ தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி பகவான் பார்த்து அங்கே நில்லுங்க ரெண்டு பேரும்.
அதுல வாத்தியாரா பகவான் அருமையா காமிச்சிக்கிற வாத்தியாரா.
ஆ ஆ என்னப்பா? டேய் பகவான் இதே கிராமத்தில் இவர் ரதம் ஓட்டுறார்.
ஆ ஆமாம்
அர்ஜுனுக்கு வேத உபதேசம் அது தெரியுமா அவனுக்கு?
ஆமாம். ஆ
வேத உபதேசம் சரி ரைட்.
சொன்னால் தெரியும் எனக்கு, சொன்னால் கத்துகிறேன்.
ஏன்னா சர்வீஸ்கார நீ அதை விட்டு கரெக்டா
காவேரி ரங்கநாதா ஆதிதேவா. பகவானே தொண்டை வணங்குகின்ற பகவான்
பகவானே
ஆசீர்வாதம் மங்களம் உண்டாகட்டும்.
பட்டு வீடா சின்ன பட்டு வீடா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நீடூழியாக வாழ்ந்திருக்க வேண்டும். எழுந்திருக்குப்பா.
ஓடி போச்சு. ஆறு பாரதம் ஒன்று மூணு தாங்க இவனை வச்சு நவிச்சாச்சு.
மாதவன்,
ஆ பகவான்
பகவானே
நமது நவரத்தின கஜிதம் பொருந்திய திருக்கோயில் வாயிற்படியின் முன்பதாக
கஜினா மருந்தியே முன்பதாக
முன்பதாக
சர்வ ஜாக்கிரதையாக காவல் வருகின்றனையா?
ஜாக்கிரதையாக இருக்கிறது பகவானே.
நம்மை அடைந்த பாகவத பக்த கோடிகளுக்கு ஏதேனும் எடுக்கணுண்டோ?
எந்த இடுக்கு இல்லை பகவானே.
ஏது ஒன்று இல்லை.
பத்து மணிக்கு வந்தாங்க, பாய் போட்டாங்க, அங்கங்க பாட்டு பத்துக்கிறாங்க பாரு.
தூங்கிட்டா தூங்கிட்டா
எல்லாம் தாராளமா பாத்துக்கிறாங்க.
நான் இந்த படுத்துங்கிறதுக்காக வந்தேன்.
ஆ
அந்த எடுக்க நல்லப்பா. மனிதர்கள் வாழ்க்கையில குறையில்லாமல் நிறை மனதோடு வாழ்ந்து வருகிறார்களா என்று கேட்டேன்.
ஆமா.
குறை என்பதே இல்லை பகவானே.
இவங்க இடுக்கெல்லாம் படுத்துக்கிறாங்களா, தாராளமா படுத்துக்கிறாங்களா? நான் கேட்கறதுக்கு வந்தேன்.
என்ன பகவானே?
கூத்து வாங்கணும்னு வந்தவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க,
ஆமா.
ஆமா, தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
தூங்கணும்னு வந்தவங்க தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இங்க வந்து தூங்குறாங்க?
ஏன் பகவானே?
வீட்டுல படுத்தா பேன் போடணும், கரண்ட் பில்லு கட்டணும்.
அடடே.
ஆமா,
இப்படி காத்தோட்டமா வந்தோமா தூங்கணுமா? அங்க பாரு, ஒண்ணு படுத்துக்குதுன்னா நாலு தலை வச்சுன்னு படுத்துக்குதா?
ஆமா.
அது போயிட்டு வந்து கூத்து எப்படி இருந்ததுன்னு கேட்டுப்பார்.
ஆ
பாரமா இருந்துச்சுன்னா பின்ன ஒண்ணு மேல நாலு தலை வச்சா பாரம் இல்லாத எப்படி இருக்கும்?
இல்லைங்க,
ஆமா பகவான்.
பாரமாக இருக்கும்.
இவங்க கிராமத்தார பண்ற தவறு தான். சாப்பாடு அன்னதானம் போறத மத்தியானத்துல போட்டுடணும்.
ஆமா.
ராத்திரில போறது போட்டா போட்டில் இடம் பிடிச்சி உட்காருது. நல்லா மூக்கு பிடிக்க ஒரு புடி அதிகமாக சாப்பிட்டு பத்து தூங்குது.
அப்படி யுகங்கள் மூன்று,
ஆமா. மூன்று.
மூன்று
கிரேதா, திரேதா, துவாபரை.
திரேதா திரேதா துவாபரயுகம் யுகத்திலே ஆமாம் கொல்ல
கிரேதா யுகத்திலே சோமுகாசுரனானவன் அவனை கொல்ல மகர மச்ச அவதாரம் எடுத்தேன், அவனை கொன்றேன்.
அவதாரம் எடுத்தீர்கள். ஆமாம்.
பிறகு இரண்டாற்றதனானவன் ஆள் என்று சொல்லக்கூடிய கடலிலே படைக்கும்படியான சஞ்சாவதனை மேடையை பாய் போல் சுருட்டினான்.
விடை. ஆமாம். ஏய் சுரேந்திரர்.
சுருட்டினார்,
வேதங்களை கவர்ந்து சென்று வைத்தான்.
ஆமாம்.
வைத்தார்,
அப்படி வேதங்கள் இல்லையே என்று பிரம்மதேவனானவன் அழ அங்கே சென்றேன்.
ஆமாங்க. சென்று
சென்று
வேதங்களை கவர்ந்து பிரம்மதேவன் கரத்திலே கொடுத்தேன்.
கவர்ந்து ஆமாம்.
வராக அவதாரம் எடுத்து அவனை கொன்றேன்.
வராக அவதாரம்.
அந்த யுகம் முடிந்தது.
ஆமாம்.
கிரேதா யுகத்திலே இரண்யன் இரண்யாட்சதனாக பிறந்தார்கள்.
யுகாந்திரே. ஆமாம்.
இரண்யனை நரசிங்க அவதாரம் எடுத்துக் கொண்டேன்.
அது ஆமாங்க. ஆமா.
அந்த யுகம் முடிந்தது.
புரிந்தது.
இப்பொழுது நான் எடுத்திருக்க அவதாரம்
என்ன அவதாரம்
அவதாரம்
யார் என்று சொன்னால்
தெரியும்.
புரியும்.
கோகுலத்திலகனின் கோபியர் மதனனின் கோபால கிருஷ்ணன் என்பவன் யாரே? ஆவுலகார்ந்தவன் அயர் குறை தீர்ந்தவன் ஆண்டவன் அருளினை நூட்ட பிரதாவன். மாதவன், ஆயர்பாடியில் உள்ள பெண்கள் எல்லாம் என்னை எப்படி பாவித்து வருகின்றார்கள்?
பகவான் பெண்கள் எல்லாம் எப்படிங்க
பொன்னம்பலம் என்றால் தெரியுமா?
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 பொண்ணாமாவனா எத்தனை ஏன் ஏத்து தெரியுமா?
எங்க இருக்கு ஏணி ஏறுதா?
ஆ, ஒரு டப்பா முப்பது ரூபாய் கல்லு.
எது மேல? அப்பாவா?
ஆமா, ஒரு சொம்பு முப்பது ரூபாய்.
ஏன்னா டேய் டேய் முப்பதுன்னு சொல்றேன்.
அது
ஒரு சொம்பு முப்பது ரூபாய் முப்பது ரூபான்னு ஒரு சொம்பு எவ்வளோ?
முப்பது
ஆ முப்பது ரூபாய் வாஜாருக்கே சொல்லி கொடுக்கண்டான். ஒரு சொம்பு
டென் தௌசண்ட்.
எல்லாம் சரி விடு. என்ன வெட்டி
எப்பா ஏணி ஏறாதுப்பா, ஏணி மேல ஆள் ஏறுறாங்க.
ஆமா
ஓஹோ, அது பொன்னாமங்கலம்.
ஆமாயா, பண்ணாமங்களாம். ஆமா, அரிமாருங்க பகவானே. மூணே மூணு சொப்பு சாப்பிட்டா போதும் கருவாடு அரிமா வாத்தியார் நீ சாப்பிட்டுருக்கீங்களா?
ஏய் டேய்
ரெடியா இருக்குங்க அதெல்லாம்.
தாய், நீ சொல்வது பொன்னாமங்கலம், நான் சொல்வது பொன் அம்பலம்.
ஆ, பொன்னாமங்கலம். பொன் அம்பலமா?
பொன்னம்பலம் என்றால் தெரியாது.
ஆமாம்.
நெற்றிக்கு கீழே இரண்டு புருவத்திற்கு மேலே மத்தியமமான இடத்திற்கு பேர் பொன்னம்பலம் என்று தெரிவிப்பார்கள்.
ஏ ஆமாம் ஆமாயா, அப்படியாகட்டும்.
ஆயர்பாடி பெண்கள் எல்லோரும் அதிகாலையிலே எழுந்து முகத்தை சுத்தம் செய்து அந்த இடத்திலே திலர்தத்தை வைத்து அதன் அழகை கண்ணாடியில் விழுந்து விழுந்து பார்ப்பார்களாம்.
ஆமாம். எழுந்து சுத்தம் செய்து. ஆமாம். கண்ணாடியில பாப்பார்.
அந்த திலர்தத்தை எப்படி ஒப்பாக பாவித்து வருகிறார்களோ அப்படி போல் என்னை பாவித்து வருகின்றார்கள்.
ஆமாம். ஆமாயா,
ஆதி காலத்துல இருந்தது திறந்து வைத்தாங்க.
ஆமா.
இப்ப
இப்ப எல்லாம் நக்கத்து ஓட்டுதுங்க. அப்படியே இருக்கிறாங்க, நக்கறாங்க, அப்படியே ஓட்டுறாங்க.
எது?
குளிக்கிறாங்களா?
ஆ
ஏய் சக்கரை போட்டுன்னு சொல்றான்.
அங்க
நக்கறது அப்படின்னா என்னடா சக்கரை பார்த்து நாக்கில் இப்படி தடவி ஒட்டுறாங்க.
ஸ்டிக்கர் போட்டு வாட்டாரா? இப்ப பாத்ரூம் குளிக்க போறாங்களா? அங்க கதுல ஓட்டிடுறாங்க. அப்புறம் நாகல் நட்டுறாங்க, நக்கறாங்களா? அப்புறம் மறுபடியும் ஓட்டிடுறாங்க.
அதுவே ஒரு பொட்டே ஒரு வாரத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க.
கண்ணாடி பாக்குறாங்களா? கண்ணாடியில ஓட்டிடுறாங்க. பவுடர் வச்சுறாங்களா? அப்புறம் மறுபடியும் ஓட்டிடுறாங்க.
அடுத்து ஆதி காலத்து பெண்கள் எல்லாம் திலர்ந்தம்னா குங்குமம் வைத்தார்கள்.
ஆமா, ஒரு ரூபாய் போட்டு வைப்பாங்க இந்த அளவு.
குங்குமம் எந்த அளவுக்கு அகலமான நெத்தியில வைக்கிறோமோ அந்த அளவிற்கு ஆண்களுக்கு ஆயுள் அதிகமாக கூடுமா.
ஆமா ஆமா
பெண்களானவர்கள் இப்ப பொட்டு எவ்வளவு சின்னதா வைக்கிறாங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல கொண்டு போயிடுறான்.
ஆமாயா, ஆமா.
இல்ல அதுவும் ஒரு கணக்கு தான் சொன்னாரு.
ஏன்
கதிகார வார்த்தைக்கார கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்றானா யாரோ ஒரு பொண்ணு இட்டான்ச்சு. அது போல அவங்க சின்ன பொட்டா வச்சா கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல ரெண்டு பேரும் நெட்டி பார்ப்பான்.
பாப்பா காங்க தெரியா
என்ன கண்ணாடிக்கார
அந்த திலர்தைக்கு ஒப்பாக
ஒப்பாயே.
வச்சா இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு யாரும் திரும்பி
என்னை பாவித்து வருகின்றார்கள்.
ஆமாம்.
நான் அவர்களுக்கு செய்த லீலா வினோதங்கள் என்ன?
பார்க்க.
என்னென்ன லீலைகள்?
காளிங்கன் பாடத்தில் காளிங்கன் பாடத்தில் கடலடி நடனமும் புரிந்த விதத்தில்
மாதவா
ஆயர்பாடியில் உள்ள பெண்கள் முதல் ஆண்கள் வரையிலும் வட திசையாக ஆடு மாடுகளை ஓட்டிச் செல்வது
ஆமாம். ஆண்கள் வரையும்.
ஆமா.
ஏன் வடதிசையிலே ஒரு மடு ஒன்று இருந்தது.
ஏன்? ஆமா, மடுவு.
மனு
அந்த மடுவிலே ஒரு கொடிய சர்ப்பம், காளிங்கன் என்று சொல்லக்கூடிய கொடிய சர்ப்பமானது வாழ்ந்து வந்தது.
ஆமா
வாழ்ந்து வந்தது.
ஆமா, பாம்பு.
அதற்காக அஞ்சி அத்திசையாக ஓட்டி செல்வது கிடையாது.
அங்கே கிடையாது.
ஆம், பார்த்தேன் ஒரு நாள் சென்றேன், மட்டின் கதவை திறந்திய ஒரு கண்டானது வேகமாக சென்று அந்த மடுவிலே நீர் அருந்தியது.
ஒரு நாள் சென்று சென்று நீர் அழுத்தியது.
அதை பார்த்த காளிங்கனானவன் தன்னுடைய வாளால் அந்த கன்றை சுழற்றி உள்ளே இழுத்தான்.
காளிங்களானவன் உள்ளே இழுத்தான்.
அந்த கன்றானது கண்ணா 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 என்று கதறுகிறது.
கன்றானது
ஆமா,
கண்ணா கண்ணா என்று கதறியது.
ஆம், வேகமாக சென்றேன், மடுவிலே குதித்தேன், காளிங்கனோடு யுத்தம் செய்கின்றேன்.
வேகமாக சென்று குதித்து யுத்தம் செய்து
காளிங்கனானவன் ஒன்று பத்து நூறு ஆயிரம் உருவெடுக்கின்றான்.
பத்து நூறு. ஆமாம்.
அவனை போல யாரும் உருவெடுத்தேன், அவனோடு யுத்தம் செய்தேன்.
எடுத்து
யுத்தம் செய்த பிறகு
செய்த பிறகு
பிறகு
மனத்தின் மீது ஒரு பாதத்தையும்
பாதமும்
பாதத்தையும்
நடு கர்ப்பத்தின் மீது ஒரு பாதத்தை வைத்து தீண்டா தங்கிடம் என நாட்டியம் ஆடினேன்.
பாதத்தையும்
ஆமாயா
பிறகு அடே காளிங்கா, உன்னை கண்டு மக்கள் எல்லோரும் அஞ்சினார்கள்.
காளியா. ஆமாம்.
இன்று முதற் கொண்டு யாரும் பயப்படாத காளியான் குட்டி பாம்பாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தேன்.
ஆமாயா, அப்படியே ஆகட்டுங்க. ஏன்
பாம்புனா
ஏய், என்ன பையா, நம்ம வீட்டுல பாம்பு வந்தது.
ஓ ஓ ஆமா ஆமா,
என்ன சொல்லிச்சு பாம்பு? இது சர்ப்பம்டா தெரியாது, உரகண்டா தெரியாது, நாகண்டா தெரியாது, பாபு.
சர்பண்டா தெரியாது தெரியாது தெரியாது, பாம்பு.
அட நீ போய் ஊமுட உள்ள போற, போய் உள்ள போ, உள்ள போ.
பாம்பு கடிக்காதுன்னு சொல்றானா?
ஆமாயா, வேற என்ன
அது மட்டும்தானா? அவர்களுக்கு வந்த இடர்களை நான் என்ன தீர்த்தேன்?
என்ன?
கோவார்த்தனமாதை மாதவா,
பகவானே,
கோவென்றால் பசு, கோவென்றால் கோவென்றால் பசு, வர்த்தனம் என்றால்
கோவென்றால் பசுமாடு, பசு, சாணம்,
ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் அந்த கோயிடக்கூடிய வர்த்தனம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை ஒரே இடத்தில் கொட்டி வைத்தார்கள்.
ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் சாணத்தை கொட்டி வைத்தார்கள்.
அது மலை அளவு வளர்ந்தது.
மலையளவு வளர்ந்தது.
வளர்ந்த பிறகு அதை சுற்றிலும் பொங்கல் வைத்தார்கள்.
வளர்ந்த பிறகு பொங்கல் வைத்தார்கள்.
ஏ பெண்களையே, இதை குறித்து சுற்றிலும் பொங்கல் இடுகின்றீர்களே, இதனால் உங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்க, அப்படி இதை சுற்றி பொங்கல் வைத்தால் தேவேந்திரனானவன் மழை பொழிகிறான்.
பெண்களே, பொங்கல் இடுகின்றீர்களே, என்ன லாபம் கேட்க வைத்தால் தேவேந்திரன் மழை பொழிகிறார்.
மழை பெய்வதனாலே பயிர்கள் செழித்து குடிகள் பெருத்தி நாங்கள் சுகமாக வாழ்கிறோம் கண்ணா என்று சொன்னார்கள்.
பொழிவதனாலே செழித்து பிரித்து சுகமாக வாழ்கிறோம் கண்ணா என்று சொன்னார்கள்.
அதை நிறுத்துங்கள்.
அதை நிறுத்துங்கள்.
அதை நிறுத்தி என்னை குறித்து பொங்கல் இடுங்கள், இன்னும் மென்மையாக இருக்கும் என்று தெரிவித்து அவனமாக என்னை குறித்து பொங்கல் இட்டு திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது.
நிறுத்து, பொங்கலிடுங்கள், மென்மையாக இருக்கும். தெரிவித்து அவனமாக பொங்கலிட்டு நடந்து கொண்டிருக்கின்றது.
இதை பார்த்தான் தேவேந்திரன், என்னடா இது, நமக்கு இட வேண்டிய பொங்கலை கெடுத்து விட்டானே கண்ணன் என்று வருணனையும் வாழ்வையும் அழைத்தான்.
தேவேந்திரன் என்னடா இது, கெடுத்து விட்டாரே கண்ணன் என்று வருணனையும் வாழ்வை அழைத்து
சப்த மேகமாக மழைகளை பெய்ய செய்தான்.
மழைகளாக பொய்து செய்தார்.
மழையானது பெய்து கொண்டிருக்கிறது.
பெய்து கொண்டிருக்கிறது.
எல்லோரும் மழையிலே நினைகின்றார்கள்.
விளைகின்றார்கள்.
அப்பொழுது கூச்சலிடுகின்றார்கள், கண்ணா, உன் வார்த்தை கேட்டு நாங்கள் பொங்கலிட்டோம்,
கூச்சல், கண்ணா, உன் வார்த்தையை கேட்டு பொங்கலிட்டோம்,
இப்பொழுது நாங்கள் மழையிலே நினைகிறோமே, நாங்கள் வீட்டிலே இருந்திருந்தால் நான்கு சுவரும் மேலே கூரையும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கும்.
நினைக்கிறோமே, வீட்டில் இருந்திருந்தால் சுவரும் கூரையும் பாதுகாப்பாக இருந்திருக்கும்.
உன் பேச்சு கேட்டு வந்த மழையில நினைகிறோமே என்று கூச்சலிட்டார்கள்.
நினைக்கிறோமே. கூச்சலிட்டார்கள்.
வேகமாக சென்றேன்.
வேகமாக சென்று
அண்ணாவுடைய ஆயுதம் கலப்பு ஆயுதம்.
ஆயுதம் கலப்பாயுதம் எடுத்து
அந்த கலப்பு ஆயுதத்தை எடுத்து அந்த கிரியை இரண்டாக சுற்றி தூக்கியேன்.
சுற்றி
துண்டவினால் குடையாக பிடித்தேன்.
துண்டு குடையாக பிடித்து
எல்லோரும் அதற்குள் ஐக்கியமாகி விட்டார்கள்.
ஐக்கியமாக விட்டார்கள். ஆ
மழை எவ்வளவு நேரம் பெய்யும்?
மப்பு இருக்கிற வரைக்கும்.
மப்பில் வரும் பெய்யும் மப்பம் மேகம்.
அப்பா மப்ப இல்லப்பா, மேகம் இருக்கின்ற வரைக்கும் மழை பெய்யும்.
ஆ மேகம்
வானத்துல மப்புக்கிற வரைக்கும் தான் மழை பெய்யும்.
ஆ
மனுஷனுக்கு உடம்புல கொழுப்புக்கிற வரைக்கும் தான் எந்த வேலையும் செய்ய முடியும்.
அப்படியா?
ஆ
கோயில் பிரிவு தான் கூத்தாட முடியும். கோயில் இல்லைன்னா எங்கிருந்து ஆட போறான்?
அப்புறம் ஆ இஞ்சி துண்ணு குரங்கு மாரி உட்காந்து கிடக்கணும்.
அப்படியே கூட வாங்கி கிடக்க வேண்டியதான்.
கூத்தாடி மட்டும் இல்லப்பா, எந்த மனுஷனும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் தான் வேலை செய்ய முடியும்.
ஆமா ஆமா, வேலை செய்ய முடியும்.
வலுவிழந்தால் அமைதியா தான் உட்கார்ந்துருக்கணும்.
ஆமா, அப்படியே உட்கார வேண்டியதான் மூலையில.
அவனமாக ஐக்கியமாகி விட்டார்கள்.
ஆமா, வந்தார்.
ஓடோடி வந்தான் தேவேந்திரன்.
ஆமா, கண்ணா
அண்ணா, அபயம் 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 என்று அபயஸ்தம் கேட்டான்.
அபிரஸ்தம் கேட்கின்றார்.
உங்கள் மகிமை தெரியாமல் பேசிவிட்டேன், எனக்கு ஒரு நாள் பண்டிகை தேவை என்று கேட்க, சங்கராந்திக்கு முன் வரக்கூடிய பண்டிகை என்ன பண்டிகை?
பேசிவிட்டு பண்டிகை தேவை. ஆமா, போகி பண்டிகை
அதை தேவேந்திரனுக்கு அளித்தேன்.
தேவேந்திரனுக்கு. ஆமாங்க.
மறுநாள் வரக்கூடியது
ஆமா, பெரும் பொங்கல்.
அதை சூரியனுக்கு அளித்தேன்.
ஆமா, மாட்டு பொங்கலுங்க.
மறுநாள் வரக்கூடியது மாட்டு பொங்கல்.
அதுதாங்க எங்க பொங்கல்.
உங்க பொங்கலா?
ஆமா,
அதை கிராமவாசிகளுக்கு அளித்தேன்.
எங்க பொங்கல் ஏன் சொல்றேன்?
ஏன் போதும்.
மாட்டு பொங்கல் வந்தா போதும், காலையில நாளையில ஆட்டு கட்டிருப்பேன்.
அடடா, அதிர்ஷ்டம். டேய்.
இவன் பூரா இவன் இந்த ஆட்டுக்கறி தான், கோழிக்கறி தான் சாப்பிட மாட்டான்.
ஏப்பா
எவனுக்கு உங்க அப்பனா ஆட்டுக்கறியில் இறங்கினாங்க வச்சுக்கோ.
நாலு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு கிலோ பன்னீர்
அபச்சாரம் அபச்சாரம்.
ஐயா ஐயா அபச்சாரமா? அந்த நெய் ஊத்தி சாப்பிட்டு பாரு பகவானே, குளிக்கே தேவை.
அடே துஷ்டா, எதுக்கு
மூணு மாசம் ஆனாலும் அப்படியே நான் தனியாக இருக்கலாம்.
எதுக்கு?
பன்னி நெய் அதை விட்டு சாப்பிட்டா
அடே சிவபுராணமானது என்ன சொல்றது தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
பன்னி சாணம் தான் இது தெரிஞ்சு மிதிச்சுட்டோம்னா ஆறு மாசத்துக்கு எந்த கோயிலுக்குமே போகக்கூடாது.
ஆமா.
அந்த பன்னி சாணத்தை வச்சாவே சிவபுராணம் படிச்சு பார்.
ஐயோ. ஆ
பணியில துணி
ஆனா அந்த அந்த மாமிசத்தை புசித்திட்டால் எத்தனை வருஷத்துக்கு எந்த கோயிலுக்கு போகாம இருக்கிறது?
ஆமா, ஆ
அது வேற நெய் வேற ஊத்தின்னு சாப்பிட்டா ஆறு மாசத்துக்கு.
அப்ப நீ சாப்பிட மாட்ட.
டேய் பகவான் சைவமடா, தழுகு சாப்பிடப்பட்டவன்.
ஆஹா, தலைங்கண்ணா போய் கேக்குதுண்ணா, போய் கேக்குறீங்க தலைங்களா?
ஆ
ஐயோ.
சரி, உங்க அதை விடு.
ஆ
ஆ இதை எடுப்பீர்கள்.
எடுப்பா.
ஆ
சும்மா காலையில ஒண்ணு போட்டா போதும், மாட்டு அளவும் பாரு.
ஆ ஒண்ணு போடுவீங்களா?
ஆமா, ஒண்ணு ஒண்ணுதாங்க போடுவேன், அதுக்கு மேல போக மாட்டேன், நட்ட மாட்டேன்.
என்னது? ஆ
ஒண்ணு போட்டா போதும். தெரியாதா?
அடுத்து ஆ
போட்டுரு.
கடைக்கு போகும்போது பகவான
ஆ
ஆ
இப்ப கடைக்கு போகும்போது ரோட்டு ஓரமா தான் போவோம்.
பாருங்க, கடை போனா போதும். எப்படி போவேன்?
எப்படி
ரோட்டு ஓரம் போவோம்.
அமைதியா ஓரமா போவேன்.
அமைதியா போவ?
ஆமா, பஸ் அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
ஆ போயின்னு இருக்கும்.
அப்படி ஒண்ணு போட்டு வந்துட்டேன், அந்த பஸ்ஸுக்கு பாரு என்னை பார்த்துட்டு அவன் கீழே இறங்கி போவான்.
வந்துட்டா ஆ நீ ரோட்ல வந்துட்டா பஸ் கீழே இறங்கி போகணும் பாவம்.
ஆமா, இதுவே எதுல காரணம் போல ஒரு ஆள் வந்துட்டு பெரிய மனுஷன் பார்த்தேன்.
ஆ
ஓ, என்ன என்ன பெரிய மனுஷனா நீ? பெரிய மனுஷனா நீ அப்படின்னு கேட்டு அவனை ரெண்டு கொடுப்பேன்.
ஆ கொடுப்பேன்.
என்னை பார்த்துட்டா ஊர் ஜனமே வளரும் பகவானு.
அவன் ரெண்டு குத்தால வாங்கி வந்துருவான்.
கொடுத்தனா கொடுத்தனான்னு சொல்லிக்கிட்டு போவேன்.
ஆமா
எதிர்க்க வரவன் உன்ன நாள் கொடுத்துட்டு போவான்.
ஐயா, என்னோட வாங்கி வீட்டுக்கு வந்து சேர காலையில எத்த பாரு, இந்த ஆட்டு ஏறி பண்ணி ஏரியும் எழுதி வச்சிருப்பாங்க.
அங்க ஆ ஆ ஆ
நான் போய் சாப்பிடுன்னு பாக்குறியா?
வேற
இங்க வாங்கின போது தாங்க முடியாது, போய் கவுருவான் அப்படியே கீழே போயிட்டு வந்து அந்த கேட்பேன்.
ஆ ஆ ஆ
என் மனைவி சொல்றாங்க, ஆனா பாடாளப்பா குழந்தைங்க இருக்குது, ஒண்ணு கூட வைக்காத, மொத்தம் படல இருக்க நீயே துண்ணுட்டியே, குழந்தைங்க நான் கண்டிஷன் கேட்கும், ஒரே போதையில் நம்ம தான் துணுமுட்டுமோ கேட்டு நான் நினச்சிக்கிப்பேன்.
இருக்குது வைக்காம ஐயோ. ஆ ஆ
அங்க பார்த்தா ஒரே பீஸ் கூட வாயில் வியாது பகவானே.
அப்படியா? ஆ அதனால ஆ ஆ
மொத்தம் அவங்க சாப்பிடுவாங்க. சரி மறுபடியும் போவேன். ஆட்டு ஏத்து பேர் நாலு கிலோ அது போனா போட்டுட்டு ரெண்டு கிலோ கோயிலை ஏற்றுன்னு வரும் மறுபடியும். என்ன பண்றது? அதுதான் எங்க நிலைமை.
அது உங்கள் பொங்கலா?
ஆமா, மாட்டு பொங்கல் எங்கள் பொங்கல், காணும் பொங்கல்.
மறுநாள் வரக்கூடியது காணும் பொங்கல் அல்லது கண்ணன் பொங்கல் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா, ஆகட்டும்.
அதை நான் ஏற்றுக்கொண்டு அது மட்டும் தானா?
ஏய்.
மாதவா, நற்பண்ணை நற்பண்ணை என்று ஒரு பெண்ணானவள் கர்வத்தோடு இருந்து கொண்டிருந்தாள்.
பவானி. ஆமா, ஆஹா,
அவள் கர்வத்தை அடக்க வேண்டும் என்று ஆயர்பாடி பெண்கள் எல்லோரும் என்னிடம் முறையிட்டார்கள்.
அழைக்க வேண்டும் என்று முறையிட்டார்கள்.
கண்ணா, உன்னுடைய ஜென்மம் அவளிடம் படிக்காது என்று தெரிவித்தார்கள்.
அண்ணா, ஆமா, படிக்காது என்று சொன்னவுடன், ஆமா, பாருங்கள்,
அப்படியா, நாளைய தினம் பாருங்கள், அவள் வீட்டில் ஓர் அதிசயம் நடக்கும் என்று கூறிவிட்டு நான் என்ன செய்தேன்?
ஆஹா, கூறிவிட்டு எனக்கு
அவன் சொல்கின்றான், நூலிலே முத்து கோர்த்ததை போல் ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்ததை சொல்லிக் கொண்டே வந்தேன்.
முத்து வந்ததை போல் சொல்லிக்கொண்டே வந்தீர்.
அவன் என்ன என்ன செய்தேன்?
என்ன செய்தீர்?
இரவு சாப்பிட்டதை மறக்க செய்தேன்.
மறுக்கை செய்துவிட்டு, ஆமா,
நான் சொன்னதை உடனே அடடியே இரவு சாப்பிட்டதை அவனால் சொல்ல முடியவில்லை.
சொல்ல முடியவில்லை.
அவன்தான் கண்ணன், இவர்தான் மன்னன் என்று பஞ்சனைக்கு அழைத்து சென்றார்.
கண்ணன் மன்னன் என்று அழைத்து சென்றார்.
உடனே அவனை அழைத்து கயிறை கட்டக்கூடிய மத்து இருக்கிறது அல்லவா, அந்த கயிறை எடுத்து கட்டிவிட்டு மத்தால் மொத்து மொத்து என்று அடிக்கின்றார்.
ஆமா, மத்தால், ஆமா, மத்து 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 என்று அடிக்கின்றார்,
அப்படி அடிக்கும் போது அவன் என் பெயரை உச்சரிக்கின்றான்.
உச்சரிக்கின்றார்.
கண்ணா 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 என்று சொல்கிறான்.
கண்ணா கண்ணா.